வெற்றிவேல் வீரவேல்னு சொல்லிட்டு தீபாவளியை துவங்குறோம்.
துவங்குறோம். யூனிக் கலெக்ஷன்ஸ் அப்படியே இப்ப டிஸ்பிளேல காமிப்பாங்க பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க.
இது வந்து கலர் கலர்ஃபுல்லான பவுண்டேஷனாக இருப்பா, கொஞ்சம் கோவப்பட்டாரு.
கண்டிப்பா இப்ப நம்ம போர் புரிய போறோம்.
ஆமா ப்ரோ.
இங்க பாத்தீங்களா, சண்டை செய்வோமா? அப்படி வச்சுக்கலாம். பாருங்க பாருங்க ஸ்டாரு.
இது காட்டு, இது ஸ்டாரு. நம்மகிட்ட இருக்கிறது எல்லாமே ஒரே வெடியில ரெண்டு பவுண்டுன்னு மூணு மூணு இது பார்க்கலாம்.
இந்த வருஷம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் தீபாவளிக்கு ஒரு சர்ப்ரைஸான எப்பவுமே நம்ம சேனலை ரிவ்யூ பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான ஷாப் தான் வந்து வந்திருக்கோம். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய கலெக்ஷன் நீங்க Sivakasi யில எங்கேயுமே பார்க்க முடியாது. அப்படி யூனிக்கான கலெக்ஷனா இருக்கும். எங்க இருக்கும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஸ்ரீ சிவலிங்கா கிராக்கர்ஸா இருக்கும். அப்படியே உள்ள வாங்க. ஷாப்போட ஓனர் சூர்யா ப்ரோ, நம்ம நண்பர் தான்.
நல்லா இருக்கீங்களா ப்ரோ?
எப்படி இருக்கீங்க ப்ரோ?
நல்லா நல்லா இருக்கேன் ப்ரோ.
எப்படி போயிட்டு இருக்கு பிசினஸ்?
நல்லா போயிட்டு இருக்கு bro business.
Why delay?
Delay வந்து ஆல்ரெடி நம்ம ஒரு நாலஞ்சு வருஷமாவே நம்ம யூடியூப் சேனலில் நம்ம கடை வந்து நீங்கள் வட்டத்தை போட்டுகிட்டே இருக்கீங்க.
சரி, கண்டிப்பா.
இந்த வருஷம் வந்து நான் எதுக்கு டிலே பண்ணேன்னா, ஒரு நாலஞ்சு கடை நீங்கள் போயிட்டு வந்து வெரைட்டிஸ் பார்த்த பிறகு தான் என் கடையில் போகணும்னு எனக்கு ஆசையாயிருச்சு.
Super super. உங்ககிட்ட எப்பவுமே அந்த யூனிக் கலெக்ஷன்ஸ் அப்படியே இப்ப டிஸ்பிளேல காமிப்பாங்க பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்க இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே டோட்டலா டிஃப்ரெண்டா இருக்கும். ஏன்னா நார்த் சைடு இவங்க வந்து நிறைய வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால இங்க இருக்கக்கூடிய crackers எல்லாமே டிஃப்ரெண்டா இருக்கும். டைமிங் அதிகமா இருக்கும். ஃபங்க்ஷன் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். இன்னைக்கு வந்த உடனே நாங்க கிட்டத்தட்ட உடனே எல்லாம் என்னைக்குமே ஸ்டார்ட் பண்ண மாட்டோம். ஆயுத பூஜை அதுமா இருந்தோம். ஒரு டூ ஹவர்ஸ் இருக்குமா நம்ம பேசிக்கிட்டு இருந்து.
ஆமாம் ப்ரோ.
இந்த மாதிரி நம்ம வந்து பேசிக்கிட்டே இருக்கும்போது என்னென்ன கலெக்ஷன்ஸ் இந்த ஒரு சில விஷயங்கள்லாம் எடுத்து எடுத்து அவங்களே ஓப்பன் பண்ணி கொஞ்ச நேரம் டிஸ்பிளே காமிச்சுலாம் காமிச்சாங்க. வேற மாதிரி இருந்துச்சு. இன்னைக்கு உங்களுக்கு நீங்க ஆர்டர் பண்ற மாதிரி இருக்கீங்க, இல்ல டைரக்டா வர மாதிரி இருக்கிறீங்க அப்படின்னா ஷாப்போட லொகேஷன் வந்து ப்ரோ சொல்லிடுவாங்க. டைரக்டா வந்து பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபருக்கு கண்டிப்பா ஒரு பெஸ்ட் ரேட் இருக்குல்ல, அதையும் கேட்டுருவோம். என்ன டிஸ்கவுண்ட் பண்ண போறீங்க?
Sivakasi னாலே சிவலிங்கா கிராக்கர்ஸ்ன்னு சொல்லி நம்மளோட ஃபாலோவர்ஸுக்கு வந்து ஆல்ரெடி தெரியும்.
சரி,
நம்மகிட்ட இருக்க வெரைட்டிஸுமே தெரியும். நீங்கள் வந்து எது புதுசாக சொல்லணும்னு தேவையில்லை. முக்கியமான அதான்.
கண்டிப்பா. இப்போ என்னென்ன இருக்குன்னு சொல்லி ஓவரால் டிஸ்பிளே பார்த்துலாமா?
ஓகே,
ஓகே வாங்க, அப்படியே வீடியோக்குள்ள போகலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம சிவலிங்க கிராக்கர்ஸ் வந்து இப்போ என்னென்ன புது வெரைட்டிஸு, அதில் ஆல்ரெடி இருக்கிற வெரைட்டிஸ் எல்லாமே உங்களுக்கு நான் இப்போ கொஞ்சம் எடுத்து காமிக்கிறேன். அதை நீங்கள் கொஞ்சம் பாருங்கள். சிவலிங்க கிராக்கர்ஸில் பார்த்துட்டு இருந்தோம்னா சம்காரம் சொல்லி ஒரு வேலோட crackers நம்ம அறிமுகம் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா அந்த அரக்கனை வந்து வேல் வந்து வதம் பண்ணுற மணி, அதுக்குன்னு தனியாக இருந்தால் இது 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 ஒரு crackers, இது ஒரு crackers, மொத்தம் ரெண்டு ஃபங்க்ஷன் இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம கிராக்கர்ஸோட ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே வேலை தான் பார்த்துருக்கோம். அதே மாதிரி இந்த வருஷம் தீபாவளிக்கு வந்து நம்ம வந்து வெற்றிகரமாக வெற்றிவேல் வீரவேல் சொல்லி சொல்லி நம்ம துவங்குவோம்.
சிவலிங்கா கிராக்கர்ஸ்னாலே எப்பவுமே கண்டிப்பா ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கும்ல. டிஃப்ரெண்ட்டை பார்த்து என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தீபாவளிக்கு எப்படி நரகாசுரனை வந்து அழிச்சனால தீபாவளி கொண்டாடுறாங்களோ அதே மாதிரி இந்த சூர சம்ஹாரம்னு சொல்லி ஒரு ப்ராடக்டை லான்ச் பண்ணிருக்காங்க. வெயில் எப்படி இருக்கு பாருங்க. அதாவது ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் கையில வச்சு விளாடலாம் போல.
அப்படியே இங்க பாருங்க, அசுரனை அழிக்கலாம்.
சூப்பராக இருக்கும் ப்ரோ. அதே மாதிரி இதில் அசுரனே அழிக்கலாம். அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபங்க்ஷன் இருக்கும்.
ஓகே,
இதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஃபங்க்ஷன் இருக்கும்.
இது ரெண்டுமே இந்த பாக்ஸ்ல வந்துரும்.
ஆமாம், இந்த போட்டிருக்கு பார்த்தீங்களா, கேண்ட bound bound, அதாவது கே கிராக்லிங்கு.
Okay,
இது வந்து கிராக்லிங்கு சட சடன்னு வரும்.
super super.
அதை வந்து ஹேண்டில் கையில் பிடிச்சி போடலாம். இது வந்து ஒரு ஃபங்க்ஷனை கொண்டு வர ஃபங்க்ஷன் ஃபவுண்டைனு செம்மையாக இருக்கும்.
Okay, fountain அழிக்கிறோம் தீபாவளிக்கு, இவனை அழிக்கிறோம்,
அழிக்கிறோம், வெற்றி வேர் வீரவேல்னு சொல்லிட்டு தீபாவளியை துவங்குறோம்.
துவங்குறோம். நீங்க நைன்டீன் கிட்ஸா? கார்ட்டூனுக்குனே தனி சேனல் இருந்துச்சு, அதுல பார்த்து தான் இந்த தீபாவளி எப்படி வந்துச்சு அப்படிங்கறதெல்லாம் தெரியும். ஆனா இனிமே வந்து அப்படி தேவையில்லை. ஏன்னா ஸ்ரீ சிவலிங்கா கிராக்கர்ஸ்ல அதுக்கு உண்டான மாதிரியே crackers எல்லாமே இருக்கும். பாருங்க ராவண
நகராசுரன் அழிச்சா மட்டும் போதாது, அவங்கள வச்சு நம்ம என்ஜாயும் பண்ணலாம்.
பாருங்க. ஓகே,
இது வந்து கலர் கலர்ஃபுல்லான ஃபவுண்டேஷனாக இருப்பா. கொஞ்சம் கோவப்பட்டாரு,
கண்டிப்பா கையில இருந்தே ரொம்ப கோவப்பட்டாரு.
என்னடா சொல்ற அப்படின்னு.
ஒன்னும் பிரச்சனை இல்லை, தீபாவளி கொளுத்திடுவோம்.
ஓகே ப்ரோ, கலர்ஃபுல் ஃபவுண்டேஷனாக இருக்கும்.
அடுத்து வந்து கண்ணுலே நிறைய வெரைட்டிஸ் வந்து இவங்ககிட்ட நான் பாக்குறேன். அதுவும் டிஃப்ரெண்டா இருக்கு. முக்கியமா இந்த ரெட்டிஸ், இது ஃபுல்லாவே ரெட்டு, ரெட் பிளாஷ் கண்.
ஆமாம் ப்ரோ, ஆமாம், இது பூரா ரெட்டு பிளாஸ்கன்னு சொல்லிட்டு இதுவும் ஒரு அஜந்தாவோட ப்ராடக்ட் தான். இதுவுமே கம்பெனி ப்ராடக்ட் மட்டும்தான். இது வந்து மிட்டிகோ மிட்டிகோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரெட் அண்ட் கிரீன்.
ஓகே,
ஒரு கண்ணு வந்து ரெட்டு, ஒரு ஒரு கண்ணு வந்து கிரீனு.
கண்ணு தான்.
இதுவும் கண்ணு தான் மிட்டிகோன்னு சொல்லி.
ஓகே ஓகே.
இதோட ஃபங்க்ஷன் சூப்பராக இருக்கும். இது பப்ஜியில் விளாட்ற மாதிரி அந்த ரெட்டு பிளாஸ், அதாவது பிளட் வர மாதிரி ரெட் பிளாஸ்.
ஏய் சுடுறா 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 அப்படியே சுத்திட்டே விளையாடலாம்.
ஆமாம், இது வந்து ரெட்டு பிளாஸ், இது வந்து கிரீன் அண்ட் ரெட்டு.
ஓகே, சூப்பர் ப்ரோ.
இது செம்மையாக இருக்கும்
தீபாவளியை எதுக்கு ஸ்டார்ட் பண்றோங்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் கன்னுல கன்னுக்கு வந்தோம். இரும்ப திரும்ப வந்து அனிமல்ஸ்க்கு வந்து போறோம். அனிமல்ஸ்ல என்னென்னலாம் இருக்குன்னு பாருங்களேன். இதுலயுமே நிறைய இருக்கு. என்னென்னு ஒண்ணு ஒண்ணா எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க. ஃபர்ஸ்ட் முயலை சொல்லிடலாம்.
ப்ரோ. முயல் வந்து ஒரு த்ரீ ஃபங்க்ஷனாக கொண்டது ப்ரோ.
ஓகே ப்ரோ, ஓடுமா ப்ரோ?
இதில் முயல் வேகத்தில் போய் சர்ருன்னு ஒன்று போக முடியாது, மெதுவாக போகிற முயல்.
ஓகே, ஆமா வேகத்துல போகும்.
ஆமாம், முயல், ஆமாம், வேகத்தில் போகிற முயல் தான் செமையாக இருக்கும் இதுவுமே.
சூப்பர் சூப்பர் ப்ரோ. அடுத்து
அடுத்து பார்க்க டிராகன் ப்ரோ.
டிராகன்.
ஆமாம்,
டிராகன் பாருங்க, இதோட ஃபங்க்ஷன் ப்ரோ
இதோட ஃபங்க்ஷனுமே செம்மையாக இருக்கும் ப்ரோ. நம்மகிட்ட காமிக்கிற எல்லா ப்ராடக்டோட இது வீடியோவுமே யூடியூப்ல இருக்கும். அதாவது சிவலிங்கான் ஒரு யூடியூப்ல இருக்காது.
செக் பண்ணி பாத்துக்கலாம் அவங்க. ஓகே,
அஜந்தா ஃபயர் ஒர்க்ஸ்ன்னு போட்டால் அவங்களோட அபிஷியல் சேனல்ல வந்து யூடியூப்ல இருக்குது.
இதுலயே வந்துடும், சேனல்லே வந்துடும். ஓகே, அடுத்து ப்ரோ
அடுத்து மங்கி.
மங்கி. அடுத்து பாக்குறது மங்கி.
மங்கி ஆமாம், என்ன ஒன்று ப்ரோ, கம்பெனி ப்ராடக்டை அவங்க சொல்கிறத காட்டிலையும் அவங்களோட ஃபங்க்ஷன் வந்து முதலே கொடுத்துருவாங்க.
செம ஜாலியா இருக்கு மங்கி. Okay, red glittering toy fountain.
கிராக்கிலிங், ரெட்டிங், Top, அதாவது ரெட்டு கிரிக்லிங் ரெண்டு ஃபங்க்ஷனை கொண்டது.
Okay, ரெண்டு ஃபங்க்ஷன் இருக்கும்.
ரெண்டு ஃபங்க்ஷன் இருக்கும். ரெண்டாவது செம்ம ஒரு ஒர்த்து ப்ரோ, மங்கி மணியே இருக்கும்.
சூப்பரா இருக்கும், மங்கி மாதிரியே இருக்கும்.
நல்லா ஹைட்டு போகும் ப்ரோ.
நம்ம ஜாலியா இருக்கலாம்.
ஹைட்டு ஜாலியாக இருக்கலாம், ஹைட் நல்லா போகும்.
சூப்பர். அடுத்து இது வந்து நிறைய நிறைய சேனலை போட்டு கொளுத்து கொளுத்து கொளுத்திருப்பாங்க.
எல்லாத்துக்குமே தெரியும் ஆல்ரெடி, முடிஞ்ச கதை அப்படிங்கிறீங்க
ஒரு ஆமா முடிஞ்ச கதை இருந்தாலும் இருக்கு, நம்மகிட்டயும் இருக்கு.
இருக்கு. ஆமா,
ஓகே, அடுத்து வந்து பாருங்க, இவ்வளவு நாளும் வந்து நாட்டுக்குள்ள இருக்கிறத பார்த்தாச்சு, நாட்டை விட்டு அவுட்டர்ல பார்க்கணும்ல.
ஏலியன்
இங்க பாருங்க, ஏலியன்.
விண்வெளி நாயகன், அதுவும் நல்லா தான் இருக்கு. விண்வெளி நாயகன். அடுத்து இது என்ன என்ன இது ப்ரோ?
ப்ரோ இதோட ஃபங்க்ஷன் பார்த்துட்டு வச்சுக்கோங்கன்னா கிரீன் கிரிக்லிங் ஃபவுண்டேஷன்.
கிரீன்.
அதாவது green, இதுவுமே கிரீன் தான்.
ஓ, three in one. Super.
க்ரீனு கிரிக்லிங்.
Green தான்.
நம்மகிட்ட இருக்கிறது எல்லாமே ஒரே வெடியில ரெண்டு பவுண்டுன்னு மூணு மூணு இது பார்க்கலாம்.
ஆ
மற்றவங்கள மாதிரி ஒன்றை வச்சுக்கிட்டு இது ஒன்று இருக்கு என்கிட்ட ஒன்று இருக்கு ஐம்பது ரூபான்னு வாங்க.
ஓகே. இதுல ஒன்று தான் இருக்கு அப்படின்னு இருக்கும். இதுல அப்படி இல்லை.
நம்ம அப்படி இல்லை, மூணுமே வச்சுட்டு நம்ம நூறுரூவா கொடுப்போம், ஐம்பது ரூபா மிச்சமாக தான் கொடுக்குறோம் ப்ரோ.
அடுத்து நம்ம பார்க்க போறோம் ப்ரோ
அடுத்து நம்ம பார்க்க போகிறது ட்ராவல்ஸ்.
டிராவல்ஸ்.
ட்ராவல்ஸை பற்றி பார்க்க போகிறோம்.
டிராவல்ஸ்க்கு மூவ் ஆயாச்சு.
ட்ராவல் crackers ப்ரோ.
ஓகே, என்னென்னலாம் இருக்கு?
இந்த கார் இருக்குல்ல ப்ரோ.
கார் இருக்கு, கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் இருக்கு.
ஆமாம் ப்ரோ,
பாருங்க, அதுவும் உள்ள ரெண்டு இருக்கு. ரெண்டு.
டூ பீஸ் இருக்கும், டூ பீஸ் இருக்கும். ஃபங்க்ஷனுமே பார்த்துட்டு வச்சுக்கோங்க. இதை வந்து ஓப்பன் பண்ணி இதுக்கு மேலே வைக்கணும்.
ஓகே ஓகே,
ஃபங்க்ஷனுமே சூப்பராக இருக்கும். இதோட இதுவுமே கலர்ஃபுல்லாக இருக்கும்.
சூப்பர். அடுத்து ப்ரோ கார் இருக்கு, பஸ் இருக்கு.
கார் இருக்குது ப்ரோ, இந்த பஸ் இருக்கும் ப்ரோ. பஸ்ஸுக்குள்ளே மூணு கார் இருக்கும் ப்ரோ.
இங்க பாருங்க, பஸ்ஸுக்குள்ள ஒரு கார் இல்ல, மூணு கார் இருக்கு.
ஆமாம் ப்ரோ, ஆமாம் ப்ரோ.
மூணுமே மூணு ஃபங்க்ஷனு. சூப்பர். அடுத்து கார் இது மட்டும் தானா? கார் பஸ் மட்டும் தானா?
ட்ரெயின் இருக்குல்ல ப்ரோ,
ட்ரெயின் இருக்கு, ட்ராக்ல ஓடுறது இருக்கு. அடுத்து வானத்து
இதோட ஃபங்க்ஷனுமே ட்ரெயின் மாதிரி தான் வரும், தொடர்ச்சியாக தான் வரும்.
தொடர்ச்சியா தான் வரும்.
ஆமாம், நம்ம சாட்டு எப்படி வெடிக்குதோ அதே மாதிரி ஒரு திரி தான் வச்சுருப்பாங்க. அதுலேருந்து புஷ்வான மாதிரி தொடர்ச்சியாக வரும்.
ஓகே, தொடர்ச்சியா வரும்.
ஆமாம்,
அடுத்து இதை பார்த்தாச்சு. அடுத்து எனக்கு அப்படியே வானத்துல போற மாதிரி, வானத்துல பறக்கணும், அதுக்கேற்ற மாதிரி ஹெலிகாப்டர் இருக்கு.
இந்த ஹெலிகாப்டர் இருக்குல்ல ப்ரோ, ஹெலிகாப்டர் தான் ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும்.
சூப்பர். இது செம்மையா இருக்கும்.
ஹெலிகாப்டர் பறக்கிறது இது செம்மையாக ரெட் அண்ட் க்ரீனு.
இதுல ரெட்டு கிரீன் இந்த மாதிரிலாம் வரும்.
ஆமாம், red and green bro.
Super bro. இது ப்ரோ
ப்ரோ இப்போலாம் ட்ராவல்ஸ் பார்த்தோம்ல, இது வந்து traffic signals, red green yellow இந்த மூணுமே இருக்கும்.
signals எல்லாமே ஒரு ஒன்று ஒன்று ஒரு ஒரு ஃபங்க்ஷன் இருக்கும்.
ஆமாம், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஒரு ஃபங்க்ஷனுமே. இதேமே நம்ம தீபாவளிக்கு, அதாவது நம்மகிட்ட வாங்குற crackers வந்து விதியை வந்து கரெக்டாக பின்பற்றணும்னு சொல்லி அதுக்குமே crackers வச்சுருப்போம் Sivakasi யில்.
<laughs> சூப்பர். ரிங் சக்கரம். வாவ், பாருங்க, அப்படி கையில பிடிச்சிக்கலாம்,
ஆமாம், ரிங் சக்கரம் இது வந்து எல்லாத்துக்குமே தெரியும் already.
அப்படியே சுத்தம். Okay,
Smoke
smoke, smoking has cancer.
அது அதோட விளம்பரம் தான் ப்ரோ. ஆனால் ஸ்மோக்காக கொடுத்துருக்கோம் நம்ம.
நம்ம ஸ்மோக்கா கொடுத்துருக்கோம். இது என்ஜாய் பண்ணலாம்.
அந்த இதிலே போட்டிருக்கோம் bro, no smoking.
No smoking. Super. Brand வேற வச்சிருக்கீங்க, ஒவ்வொரு பிராண்ட் இருக்கு பாருங்க.
மூணு த்ரீ பீஸ் இருக்கும்.
கோல்டு பிளாக் வேணுமா கோல்டு பிளாக் இருக்கு, சிக்ஸர் வேணுமா சிக்ஸர் இருக்கு.
கோல்டு பிளாக் பிராண்டு.
இங்க பாருங்க, இதுவுமே ஸ்மோக் தானே ப்ரோ? கலர் ஸ்மோக் தான்.
ஆமாம் ப்ரோ, இதுவுமே கலர் ஸ்மோக்கு தான் ப்ரோ.
அடுத்த கேட்டகரிஸ் வந்து கார்ட்டூன் கேட்டகரி.
ஆமாம் ப்ரோ, கார்ட்டூனில் ஃபஸ்ட்டு எடுத்துனே நம்ம எல்லா பிள்ளைகளுக்கு பிடிச்ச மாதிரி பீமு.
என்னென்ன பார்க்க போறோம்? பீம் லட்டு beam.
ஆமாம் ப்ரோ, லட்டு பீமு இது செம்மையாக இருக்கும் ப்ரோ.
Okay, super.
இதில் வந்து டூ பீஸ் இருக்கும்.
Okay,
அடுத்த கார்ட்டூனில் பார்த்துட்டோம்னா பிளாசம். இது Cartoon தான்.
blossom.
இது வந்து அஜந்தா வர்றது.
ஸோ இதுல நான் வந்து ஆக்சுவலாக வேற வேற கலர் பார்த்துருக்கேன்.
ஃபுல்லாக பர்பிள் ப்ரோ.
ஆனால் இது வயலட் கலரு.
ஆமாம் ப்ரோ, பர்பிள். அதாவது இதை பற்றி நான் சொல்ல வேண்டிய தேவையில்லை.
ஓகே,
நீ யூடியூப்பில் பிளாசம் போட்டு ஒயலட்டுன்னு டாய்ஸ்ன்னு அடித்தாலே இதோட ஃபங்க்ஷன் இருக்கும், செம்மையாக இருக்கும்.
பியூர் வயலட்டா இருக்கும்
பியூர் ஒயலட்டு. அதுக்கப்புறம் தோறு, இது இது காட்டன் தான்.
பாருங்க. தார் இது டைமிங் நல்லா இருக்கும்.
இது கா காட்டனோட சேர்ந்தது தான்.
Green green and crackling.
crackling. ஆமாம் ஆமாம், க்ரீன் அண்ட் கிராக்லிங்கு இது செம்மையாக இருக்கும்.
சூப்பர்.
அதுக்கப்புறம் ஜோக்கரு.
ஜோக்கர் என்ன ப்ரோ ஜோக்கர்ன்ட்டீங்க டபக்குன்னு?
ஆமாம் ப்ரோ, உங்களை சொல்ல ப்ரோ, இப்போ கிராக் Bro joker name bro.
இங்க பாருங்க, Super.
Bro ஜோக்கர்னா இல்லை சாதாரண ஆள் நினச்சிட்டு இருக்கீங்களா? அத்தனை பேரை பொழந்து கட்டினவர் தான்.
தரம் தரமான ஜோக்கர் கண்டிப்பா.
படத்தில் பார்த்துருக்கீங்களா இல்லையா? ஜோக்கர்னு எல்லாம் சிரிக்கிறீங்க ப்ரோ. அடுத்து நம்ம இதில் பார்த்தீங்கன்னா போலோ ப்ரோ.
போலோ இருக்கு, போலோ போலோ ஹிந்தி போலோ.
ஆமாம் ஆமாம், இதுவும் பார்த்தீங்கன்னா இதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர் ப்ரோ.
கிரீன் இருக்கு, ரெட் இருக்கு, சில்வர் இருக்கு.
அடுத்து ஆமாம், இது வந்து ரெட் அண்ட் க்ரீனு.
ஓகே,
இது செம்மையாக இருக்கும் ப்ரோ.
பேட் பாய், நான் நல்ல பையன்.
அதுவும் கார்ட்டூனோட ஐட்டம் சேர்ந்தது.
ஆனா இது வந்து பேட் பாய்.
பேட் பாயாக இருக்கவங்க தான் ப்ரோ நல்ல பையங்க
கார்ட்டூனுக்கு நீங்க பாத்தீங்கன்னா நிறைய வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ட்ராக்ல நம்மளால யூனிக்கா பார்க்க முடியுது. இதெல்லாம் செம்ம லுக்கா இருக்கு, அட்ராக்டிவா இருக்கு. இதோட நேம் ப்ரோ?
ப்ரோ. இதோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்பயர் சொல்லுவோம். இது வந்து ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு கலர் ஒரு ஃபங்க்ஷனு.
Okay okay
இதுவும் அஜந்தாவோட இதுதான் ப்ரோ.
சூப்பர்.
மேக்ஸிமம் நம்ம ஃபவுண்டன் ஐட்டம் வந்து அஜந்தா கம்பெனி அஜந்தா கம்பெனி பெரிய பெரிய கம்பெனி தான் ப்ரோ எடுப்போம். ஏன்னா அது வந்து ஆ அந்த இப்போ ரெட்டுனா ரெட்டு இருக்கும்.
எந்த கலர் இருக்கோ அந்த கலர் யூனிக்கா இருக்கும், டைமிங்கும் அதிகமா இருக்கும். கரெக்டா?
ரெட்டுக்கு பதிலா அங்கே போய் எல்லோ சேட் அடிக்காது.
நான் சர்ச் பண்ணி பார்த்துருக்கேன், ஆல்ரெடி யூடியூப்ல பார்த்துருக்கேன், அதனால தான் கரெக்டாக.
ஆமாம், ஆமாம், செம்மையாக இருக்கும் ப்ரோ. இது இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு எட்டு இன்ச்சு ஃபவுண்டன் சொல்லுவோம்.
ஓகே, மிஸ்டர் பீன். ஓகே, எட்டு இன்ச்சு.
ஆமாம், இதுவுமே நல்லா இருக்கும் ப்ரோ, சூப்பராக இருக்கும். எட்டு இன்ச்சு ஒரு சிங்கிள் ஃபவுண்டனு.
ஓகே ப்ரோ, அடுத்து
அடுத்து பார்த்தா பட்டர்ஃப்ளை. இது என்ன ப்ரோ நீங்கள் நினைக்கிறீங்க இது வந்து வெறும் பெட்டி மட்டும் வச்சுட்டு பட்டர்ஃப்ளைல பெட்டி போட்டிருக்காங்கன்னு.
நல்லா வெயிட் இருக்கு ப்ரோ இதெல்லாம்.
இந்த கிராக்கர்ஸே பட்டர்ஃப்ளை மணி தான் இருக்கும்.
ஓகே, அந்த சேஃப்ல தான் இருக்கும்
அந்த ஷேப்பில் பட்டர்ஃப்ளை ஷேப்பில் தான் இருக்கும். டிரான்ஸ்போர்ட்டில் போடும்போது பெட்டி கிட்டி உருவக்கூடாது வைக்கக்கூடாது சொல்லிட்டு இவ்வளோ டைட்னஸ்.
டெஃபினட்டா. அதான் பிராண்ட், அதுக்கு தான் பிராண்டட் கேட்குறோம். அங்கே பாருங்க,
பிராண்டட் கேட்குறீங்க, அஞ்சு ரூபா பத்து ரூபா கூட வந்து யாரும் வாங்க மாட்டீங்க.
எங்க வைக்கணும் அப்படின்னா இந்த தலையில வைக்கணும், பட்டர்ஃப்ளைல.
அதனால தான் செம்மையாக இருக்கும் ப்ரோ பட்டர்ஃப்ளை.
இது எப்படி ப்ரோ, மைல் மாதிரி ஒய்டா வருமா இல்லை ஃபவுண்டைனா?
ஆ மயில் மணி இல்லை ப்ரோ. இது வந்து எப்படி வந்து இதில் வச்சிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு இது எரிஞ்சு முடிஞ்சோடனே அடுத்து இது ஆரம்பிக்கும்.
ஓகே,
அடுத்து இது முடிஞ்ச அப்புறம் அடுத்து இது ஆரம்பிக்கும்.
ஸ்டார்ட் ஆகும்.
மொத்தம் த்ரீ ஃபங்க்ஷனை கொண்டிருக்கும்.
த்ரீ ஃபங்க்ஷன்.
எல்லாம் மயில் மணி ஒரு அட் அண்ட் டைமில் ஃபைவ் வராது.
ஸோ இதோட கலர்ஸ் வந்து இதோ நான் கொடுத்துருக்காங்க பாருங்க, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வரும்,
செம்மையாக இருக்கும் ப்ரோ. எல்லா கடையை கட்டிலும் நம்ம அஞ்சு ரூபா பத்து ரூபா கூட இருக்கும். ஆனால் எல்லாமே கம்பெனி ஐட்டமாக இருக்கனால நம்ம கூட வச்சுருக்கோம்.
குவாலிட்டியாக இருக்கும். சூப்பர்.
ஆமாம்
லஞ்ச் டைம் ஆயிடுச்சு ப்ரோ. சாப்பிட்ற மாதிரி எதுவும் ஐட்டம்ஸ் வச்சுருக்கீங்களா?
ப்ரோ, சாப்பிட்ற மாதிரி நம்மகிட்ட ஐட்டம் இல்லை ப்ரோ. ஆனால் சாப்பிட்ற ஐட்டத்தில் நம்மகிட்ட crackers இருக்குது ப்ரோ.
பாருங்க, கப் கேக் இருக்கு. இது சாக்லேட்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் எல்லாமே இருக்கு.
ஆமாம் ப்ரோ, இது ஒன்றுலேருந்து ஒரு ஆறு சக்கரை வெளியே வந்து சுத்தம் ப்ரோ.
ஸ்னிக்கர் இருக்கு. ஓகே, எல்லாமே அதே கேட்டகரி தான்.
ஆமாம், அந்த இருக்குது ப்ரோ. ஆமாம், சமோசா
ஓகே, அடுத்து சமோசா இருக்கு, ஆப்பிள் இருக்கு, ஹெல்தி ஃபுட்டு ஆப்பிள் இருக்கு.
ஆப்பிள் இருக்கு
இதோட ஃபங்க்ஷன் ப்ரோ?
ப்ரோ. இது வந்து ஃபுல்லாக red colour fountain bro.
Super super.
ஆமாம், பார்ட்டி ஆப்பிள்னு சொல்லுவாங்க.
குழந்தைங்களுக்கு, லேடிஸ்க்கு, அது மாதிரி பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தோன்னே பிடிக்கிற மாதிரி இருக்கும்.
ஆமாம் ப்ரோ, சூப்பராக இருக்கும்.
நைட் ஃபங்க்ஷன் நம்ம வீட்டில் தான் கலகலன்னு இருக்கும்.
ஆமாம் ப்ரோ, இந்த ஃபோர் பீசஸ் இருக்கும்.
ஃபோர் பீசஸ் இருக்கும்.
Four pieces
அடுத்து வந்து பிஸ்கட் ஐட்டம் வந்தாச்சு. ஓரியோ இருக்கு.
ஓரியோ. ஆமாம் bro, Oreo biscuit item bro.
okay, இதில் ஒரு சிங்கிள் பீஸ் இருக்குமா?
இது வந்து எலி ஆமாம் ப்ரோ, சிங்கிள் பீஸ் இருக்கும்.
ஓகே,
இது வந்து ஓரியோன்னு சொல்லுவோம் ப்ரோ. எலிஃபெண்டோட இது.
எலிஃபண்ட்.
ஆமாம், எலிஃபெண்ட் பார்த்துருப்பீங்க, அந்த காலத்தில் சொல்லுவீங்க எலிஃபெண்ட் எலிஃபெண்ட்டுன்னு.
Okay okay, super <laughs> super.
அவங்களோட கம்பெனி இது. இதுவும் செம்மையாக இருக்கும் ப்ரோ. அதாவது சாப்பிட்ற ஐட்டத்தில் இருக்க கிராக்கர்ஸை பார்த்துருக்கீங்க.
ம், கண்டிப்பா.
இப்போ அதே மாதிரி சமைக்கிறதுக்கு உள்ள crackers எல்லாம் பார்ப்போம்.
ஓகே, சிலிண்டர் இருக்கு.
சிலிண்டர் ப்ரோ. ஆமாம் ப்ரோ, அதான் ப்ரோ, எத்தனை நாள் ஓடலாம் இல்லை ப்ரோ.
எத்தனை எத்தனை நாள் ஓடும்? இதுக்கு மானியம் உண்டா ப்ரோ?
இதுக்கு மானியம் வந்து நம்ம கிராக்கர் ஷாப்ல நாங்கள் கொடுக்குறதா மானியமே.
மானியம்.
பற்ற வைக்கிறது குச்சி
குச்சி அந்த பாருங்க, மேட்ச் பாக்ஸ் இருக்கு.
Match box.
இதுலயுமே கலர் கலரா இருக்கும்.
ஆமாம், கலர் கலராக இருக்கும் ப்ரோ. பத்து பீஸ் இருக்கும் ப்ரோ.
ஓகே
பத்து பீஸுக்குள்ள பத்து இது எல்லாமே இருக்கும் ப்ரோ.
சூப்பர்.
பத்து பாக்ஸ் இருக்கும், அதுக்குள்ள பத்து பீஸ் இருக்கும்.
அடுத்து அடுத்து நான் நெக்ஸ்ட் என்ன கேட்குறேன்னா, இப்போ இதெல்லாம் முடிச்சாச்சு, சாப்பிட்டாச்சு.
ம்
அடுத்து நான் ஜாலியா வீட்டில் உட்காந்து விளாடணும்.
விளாடணும்.
அதுக்கு என்னென்ன இருக்கு?
விளாடுறதுக்கு முன்னாடி ஒரு சாங் ஒன்று கேட்கணும்.
ஓ, அதுக்கு முன்னாடி சாங் கேட்கணும். சூப்பர்.
ஆமாம் ப்ரோ, ஆமாம்.
அதுக்கு கிட்டாரா எடுக்கணும். சாங் என்ன பாட்டு படிக்கிறோம்?
சாந்தி பாட்டு தான், கிட்டார்னாலே சாந்தி தான், ஓம் சாந்தி தான்.
நெஞ்சுக்குள் பெய்திடும் வான்மழை அப்படி படிச்சிருவோமா?
மழையே இல்லை ப்ரோ.
எங்க Sivakasi யில வெயில். என்ன ப்ரோ?
ஆமாம் ப்ரோ, Sivakasi வெயில் அடிச்சு தான் ப்ரோ நல்லா இருக்கும்.
ப்ரோ வேற விளையாடுற பொருள் நெக்ஸ்ட்.
வே விளாடுற பொருள் வந்து சாங் கேட்டு முடிச்ச முன்னாடி அப்படியே விளாடுற பொருள் ப்ரோ
அடுத்து என்ன பண்ண போறோம்னா கிரிக்கெட் விளையாட போறோம்.
நல்லா இருக்கும் ப்ரோ.
பேட் மட்டும் தான் இருக்கு.
இந்த இருக்கு. இது வந்து பாலு ப்ரோ. இதுவும் பாலு தான் கையில் வச்சிருக்கிறதும் செம்மையா இருக்கும் ப்ரோ.
ஓகே ஓகே
இதுக்குள்ள வந்து நம்ம ஆறு சக்கரை வந்து வெளியே வந்து சுத்தும் ப்ரோ.
ஓகே.
ஆறு சக்கரை வெளியே வந்து சுத்தும். இது வந்து கிரீன் கலர் சக்கரம்.
அடுத்து இப்போ விண்டேஜ் லவரா இருக்காங்க அப்படின்னா போர் புரியணும் கண்டிப்பா. இப்போ நம்ம போர் புரிய போறோம்.
ஆமா ப்ரோ,
இங்க பாத்தீங்களா, சண்டை செய்வோமா?
சண்டை செய்யலாம் ப்ரோ, சண்டை செய்யலாம், செம்மையா இருக்கும் ப்ரோ.
என்ன ப்ரோ?
இதுவும் இது வாட்டர் குயின் தான் ப்ரோ.
ஓகே சூப்பர்
ஆமாம், கையில் பட்டாலும் கொஞ்சம் இது வராது.
சூப்பர்.
செம்மையான ஃபங்க்ஷனை கொண்டிருக்கும் இதுவுமே. ஆமா, பென்சிலே பார்த்துட்டீங்கன்னா நம்மகிட்ட மூணு ரகம் இருக்கும் ப்ரோ.
பென்சிலை பாருங்க.
க்ரீனு, எல்லோ வந்து கிராக்லிங்கு, இது வந்து ரெட்டு.
ஓகே ஓகே சூப்பர் சூப்பர் சூப்பர். எல்லாத்துலயுமே இருக்கு. தரச்சக்கரம் பொறுத்த அளவுக்கு
தரச்சக்கரத்தில் பார்த்துட்டீங்கன்னா ப்ரோ, முன்னாடி உள்ள காலத்தில் வந்து பார்த்துட்டீங்கன்னா அந்த அட்டையில இருக்கும் சுற்றுறது.
ஆமா ஆமா
இப்போ வந்து பார்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இது வந்து ஸ்பெஷல்
ஸ்பெஷல் பாருங்க, ஸ்பெஷலு.
பிளாஸ்டிக் பிளாஸ்டிக் பிளாஸ்டிக்கில் ஸ்பெஷலு.
ஓகே டீலக்ஸு.
இது வந்து டீலக்ஸில் ஸ்பெஷலு. இது வந்து அதை காட்டில் பெருசு, சூப்பர் டீலக்ஸில் ஸ்பெஷல்.
Okay சூப்பர் டீலக்ஸு பெருசு. இது டைமிங்கும் சூப்பரா இருக்கும் ப்ரோ.
ஆமாம் ப்ரோ, ஸ்பீடு நல்லா இருக்கும்
அடுத்து நான் என்ன கேட்க வரேன்னா, நான் இங்க இருந்தா வாங்கியிருக்கேன் அப்படின்னு நான் சொல்ற மாதிரி இருக்கணும். அப்படி என்ன காமிக்க போறீங்க?
ப்ரோ. நம்மகிட்ட வந்து ரெட் கலர்ல உள்ள புஷ்வானம் இருக்கு ப்ரோ. நீங்க கேட்டீங்க ரொம்ப கலர்ஃபுல்லா இருக்குன்னு சொல்லி கேட்டீங்களே, இது வந்து அந்த இதுதான் ப்ரோ அந்த ரெட்டோட புஷ்வானம்.
ஓகே ரெட்டு. அடுத்து எனக்கு டிஃப்ரெண்டா தெரிஞ்சது இது வந்து தெரிஞ்சு இந்த ஒரு பாக்ஸ்ல கிட்டத்தட்ட ஃபோர் இன் ஒன் செலிப்ரேஷன்.
செலிப்ரிட்டி.
இங்க பாருங்க, அப்படி வச்சுக்கலாம். இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஸ்டாரு,
இது ஹார்ட்டு, இது ஸ்டாரு, இது வந்து நம்ம இந்த முத்திரை.
முத்ரா, முத்திரை என்ன வச்சுக்கலாம்.
செமையா இருக்கும்.
இதை பாருங்க, எட்டுன்னு கூட வச்சுக்கலாம், இல்ல கண்ணாடினாலும் வச்சுக்கலாம். இதுவுமே ஃபங்க்ஷன் நல்லா இருக்கும்.
அது கண்ணாடி தான் ப்ரோ.
இது கிராக்லிங்கா அப்படி?
பப் இது வந்து நம்ம கண்ணாடின்னு சொல்ற காட்டில இந்த சின்ன பிள்ளைங்க ஊதுவாங்க பார்த்தீங்களா, சோப்பு மரம், அந்த இதுதான் இது.
ஆ ஆ ஆ பாருங்க, ஒரே பாக்ஸ்ல டிஃப்ரெண்ட்.
ஒரு பாக்ஸில் உள்ளதுதான்
குழந்தைங்களாம் ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்கங்க. அப்படியே அந்த கொடை மாதிரி விரியும். நிறைய இடத்துல பார்த்துருப்போம். ஒரு சின்ன ஒரு பாக்ஸ் மாதிரி குழல் மாதிரி இருக்கும், அதுக்குள்ள போட்டு வச்சிருப்பாங்க. எப்படி இருக்குன்னு டிஸ்பிளே தெரியாது. ஆனா இது அழகா பாக்ஸுக்குள்ள வச்சிருக்காங்க.
Window box.
Open பண்ணியே காமிச்சிருவோம் எப்படி இருக்குன்னு மக்களுக்கு. இப்ப பாருங்க, எடுங்க. அப்படி அந்த பாக்ஸை பாருங்க, அந்த அந்த குவாலிட்டியை பாருங்களேன், அது எப்படி வச்சிருக்காங்கன்னு. அப்படி பிடிச்சிக்கிட்டோம்னா போதும், குழந்தைங்களா இருந்தாலும் சரி. ஸோ இதுல ரப்பர் பாயிண்ட் போட்டிருக்காங்க. எடுத்து விட்டோம் அப்படின்னா அப்படியே சுத்தும்.
ஆ இல்லை ப்ரோ, இதை வந்து நம்ம அப்படியே பற்ற வைக்கலாம், எடுத்து எடுத்து விட்டு பற்ற வைக்கலாம்.
ஓ ஓகே, அப்படியே சுத்தும், ரொட்டேட் ஆகும்.
அப்படியே இப்படியே இப்படியே ரொட்டேட் ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும் ப்ரோ.
சூப்பர் சூப்பர், செம்ம.
செமையாக இருக்கும் இதோட ஃபங்க்ஷனுமே.
இது வந்து ஐம்பது சிஎம் கம்பி.
ஆமாம் ப்ரோ, ஐம்பது சிஎம் கம்பி ப்ரோ.
இது மட்டும் தான் இருக்கா? ஐம்பது.
ஐம்பது சிஎம் கம்பியில் வந்து பார்த்தீங்கன்னா பெருமளவும் எல்லா கடையிலையும் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கு, கிரிக்லிங் இந்த ரெண்டு தான் வச்சுருப்பாங்க.
ஓகே
நம்மகிட்ட தான் க்ரீனும் இருக்கும்.
ஓகே, க்ரீனும் இருக்கும், டைமிங்கும் அதிகமாக இருக்கும்.
ஆமாம், அது மட்டும் இல்லை.
எனக்கு இதை விட டைமிங் வேணும்னா
ஆமாம், டைமிங் இந்த எழுபத்தஞ்சி சிஎம் இருக்குல்ல ப்ரோ.
இதுலேயுமே டிஃப்ரெண்ட் இருக்கும்.
ஆமாம் ப்ரோ, இதுலேயுமே நம்மகிட்ட மூணு வெரைட்டிஸ் இருக்குது ப்ரோ.
சூப்பர் சூப்பர்.
எலக்ட்ரிக்கு, இது வந்து க்ரீனு ப்ரோ.
க்ரீனு, அது ஸ்பார்க்லெஸ்ஸா?
ஆ அது வந்து த்ரீ இன் ஒன்று, த்ரீ இன் ஒன்று எலக்ட்ரிக்கு, க்ரீனு, கலரு.
த்ரீ இன் ஒன் பாருங்க, சூப்பர், எல்லாம் மிக்ஸ்டு.
மூணு கம்பியை வச்சுட்டு நீங்கள் ஒரு ஒரு மணி நேரத்தை கடத்திட்டு போயிடலாம்.
ஓகே
இப்படியே பிடிச்சிட்டே உட்காந்தே இருக்கலாம். ரொம்ப சாட்டை பிடிக்கிற மாதிரி ப்ரோ கம்பி செம்மையாக இருக்கும் ஃபங்க்ஷனு.
சூப்பர். யூஸ் பண்ணிட்டு குழந்தைங்க என்ஜாய் பண்ற மாதிரி வேணும் அப்படின்னா ஸோ அதுலேயும் தார் இருக்கு. தார்ல ஹேமரு ஒரே இதுல வந்து ரெண்டு பீஸ் ஹேமர் வந்து இருக்கு.
ஆமாம் ப்ரோ, கதாயம் கதாயம் செம்மையாக இருக்கும் ப்ரோ.
ஸோ இது வந்து அனுமானோட கதா பாருங்க எப்படி, இதுவும் ஃபங்க்ஷன் சூப்பரா இருக்கும் ப்ரோ.
இதுவும் பிடிச்சி பாருங்க நீங்கள்.
இது வந்து ரியல் பிளாஸ்டிக், அப்படியே ஒரிஜினலா இருக்கு.
ஆமாம் ப்ரோ,
இதை யூஸ் பண்ணிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ யூஸ் பண்ணிக்கலாம் ப்ரோ கையில்.
குழந்தைங்க வச்சு ஜாலியா விளையாடுவாங்க.
ஆ ஜாலியாக விளாட்லாம். இது ஒரு விளாட்டு ஜாமான் போடலாம். இது வந்து வேஸ்டேஜ் பொருள் கிடையாது.
கண்டிப்பா
கிராக்கர்ஸ்ல இது வேஸ்டேஜ் பொருள் கிடையாது. மற்ற எல்லா இடத்துலையுமே கிராக்கர்ஸை போட்டு முடிஞ்சா தூக்கி தூக்கி கீழே போடுவீங்க.
புகையாயிரும்.
ஆனால் இப்படி வரதால தூக்கி கீழே போட மாட்டேங்க.
கண்டிப்பா இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
செமையாக இருக்கும். ஓகே ப்ரோ, செமையாக இருக்கும்
இவ்வளோ நேரம் கலகலன்னு ரிவ்யூ முடிஞ்சு. வீடியோட எண்ட் ஆஃப் பார்ட்ல என்ன பார்க்க போறோம்னா, எங்க ஊர்ல கோயில் திருவிழா வருது, இல்லை ஏதோ ஃபங்க்ஷன் வருது அப்படிங்கிற நேரத்துல நிறைய பேர் கேட்குற ஐட்டம்ஸ் வந்து பார்க்க போறோம். முக்கியமா Sivakasi யில யூனிக்கான பைப் ஐட்டம்ஸ் பார்க்கணும் அப்படின்னா இங்க தான் நீங்க வந்து பார்க்கணும். எத்தனை ஷாட்ல ஆரம்பிச்சு எத்தனை ஷாட் வரைக்கும் இருக்கு, இந்த வருஷத்தோட நியூ ஃபங்க்ஷன்ஸ் என்னென்ன இருக்குங்கிறதெல்லாம் பார்க்கலாம். எல்லாமே இங்க எடுக்கல, கீழே எடுக்கல, எல்லாமே மேல அடுக்கிருக்காங்க. எல்லாமே டிஃப்ரெண்டா இருக்கணும். இவங்களோட பேக்கிங்கோட இவங்களோட கலெக்ஷன் எடுக்கிறதே யூனிக்கா இருக்கும். நீங்க எங்கேயுமே Sivakasi யில பார்க்காத மாதிரி different different collection. So pipe items வரும்போது எத்தனை இன்ச்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது ப்ரோ?
ப்ரோ. ஃபர்ஸ்ட் நம்ம பைப்பை பைப்பை எடுத்து பார்த்துட்டீங்கன்னா ப்ரோ, ஃபைவ் விங்ஸ்ன்னு சொல்லுவோம்.
ஓகே
அது வந்து சோட்டா ஃபேன்சின்னு சொல்லுவாங்க.
ஓகே,
ஃபைவ் விங்ஸ்ன்னு சொல்றது வந்து ஒன்றரை சோட்டா ஃபேன்சியை காட்டிலும் கொஞ்சம் சின்ன சின்ன சைஸாக இருக்கும்.
சின்னதாக இருக்கும்.
அஞ்சு piece இருக்கும் ப்ரோ.
Okay ஓகே
அதோட இது நம்ம கீழே தான் வச்சுருப்போம்.
ஓகே ஓகே ஓகே.
இது வந்து சோட்டா ஃபேன்சி.
இது சோட்டா ஃபென்சி. இது அதை விட
இது சோட்டா ஃபேன்சி, இது ஃபைவ் விங்ஸ் சொல்கிறது அந்த சின்ன பைப்.
ஸோ இதுலேயுமே ஃபங்க்ஷன் நல்லா இருக்கும்ல.
ஆமாம், இதுலயுமே நல்லா இருக்கும் ப்ரோ.
ஓகே சூப்பர்.
சிறுசா இருக்கேன்னு சொல்லி எடை போட்டுறாதீங்க, ஆனால் பெருசாக இருக்கும் நல்ல ஃபங்க்ஷனு.
ஃபங்க்ஷன் பெருசாக இருக்கும்.
ஆமாம் ப்ரோ.
ஓகே ப்ரோ, அடுத்து மேலாம்
அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க ப்ரோ, இது வந்து பார்ட்டிஸ்ன்னு சொல்லுவோம். இது வந்து சாட்டுலேயே ஸ்மோக் சாட்டு எல்லாமே சொல்கிறாங்க பார்த்தீங்களா.
பார்ட்டி ஷோ.
இது வந்து கலர் சாட்டு, கலர் தாள் அடிக்கிற சாட்டு.
ஆமாம், colour short சூப்பர்.
இது டிஸ்கோ சாட்டு, அதுவும் அதே மாதிரி தான் ப்ரோ.
Okay same.
அதுக்கப்புறம் வந்து எல்லாத்துக்குமே தெரியும் பொதுவாகவே seven step, double Balu, ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு ஃபேன்சி, ரெண்டரை இன்ச்சு ஃபேன்சி, மூணு இன்ச்சு ஃபேன்சி, நாலு இன்ச்சு ஃபேன்சி, சன்முன் வந்து டபுள் பால் ப்ரோ.
Okay okay okay.
அதே வந்து
கலர் போட்டியில உங்கள்கிட்ட பெரிய சைஸ் பார்க்குற உங்கள்கிட்ட தான் பார்க்குறேன். மேக்ஸிமம் இதுலேயே பாக்ஸ்ல எத்தனை பீஸ் இருக்கும் ப்ரோ?
ஆமாம் ப்ரோ. ப்ரோ பத்து பீஸ் இருக்கும் ப்ரோ.
பத்து பீஸ் இருக்கும்.
பாருங்க, எல்லாமே ஜாயிண்டா தான் இருக்கும். எல்லாமே பெரிய பெரிய பீசஸாக தான் இருக்கும்.
ஆமாம் ப்ரோ, எல்லாம் பெரிய பெரிய பீஸ் தான் ப்ரோ.
ஸோ இதுல நம்ம வந்து போன வருஷமே கலெக்ட் பண்ணது பாத்தீங்கன்னா அந்த டோரா புஜ்ஜி அந்த இருக்கு பாருங்க, கலர் கோட்டிலே அதுவுமே வந்து சேம் இதே மாதிரி பிக் சைஸ்ல.
ஆமாம் ப்ரோ, ஆமாம் பிக் சைஸாக இருக்கும் ப்ரோ டோரா புஜி.
அப்படியே அதுல பைப் ஐட்டம்ஸ் எல்லாம் பாருங்க.
அப்படியே பார்த்துட்டிங்கன்னா பைப் ஐட்டத்தில் பார்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க ப்ரோ, அது வந்து நானவேல் ஃபயர் ஆப்ஷன் இருக்கும், அது டபுள் பாலு.
ஓகே, வடிவேல்.
அதுக்கப்புறம் வடிவேலு, அதுக்கப்புறம் நம்ம சோனியோட இது, இது வந்து சோனியோட இது மூணு ஐட்டம்
ஓகே, இதெல்லாம் ஜாயிண்ட். இந்த மாதிரி பைப்பெல்லாம் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா ஒரு
ப்ரோ. அதெல்லாம் கிரிக்கெட் மேட்ச்ல தான் ப்ரோ போடுவாங்க.
ஓகே.
செலிப்ரிட்டி வந்து போடுவா ப்ரோ. தீபாவளிக்கு வந்து வாங்குற காட்டிலையும் ஃபங்க்ஷனுக்கு வாங்குறதா முடியாது.
அடுத்து bro Volcano.
இது வந்து ten into ten bro.
Okay, blue diamond.
ஆமாம், ப்ளூ டைமண்டு. அதுக்கப்புறம் பார்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க ப்ரோ, multi multi shot bro.
Okay, அது multi shot
இது வந்து பிங்க்கு.
பிங்க்கு பிங்க்கு.
ஆமாம், பிங்க்கு ஷார்ட்லேயே பிங்க் கலரு.
ஓ ஓகே, இது கண்டிப்பா வானத்துல போய் சும்மா அப்படி கலர்ஃபுல்லா பிங்கா இருக்கும் ஃபுல்லா.
அதுவும் அஜந்தாவோட ப்ராடக்ட் தான் ப்ரோ.
அப்போ கண்டிப்பா டிஃப்ரெண்டா தெரியும்.
பிங்க்கு வந்து நல்லா கொடுக்கும், பிங்க் நல்லா கொடுக்கும்.
சூப்பர் சூப்பரா.
Twelve shot, ah thirty shot, sixty shot, one twenty.
அடுத்து bro thirty shot, sixty shot. Okay, wonder colours two forty.
ஆமாம், அப்புறம் டூ ஃபார்ட்டி. அது வந்து நம்ம தேசிய கொடி கலர், ஒண்டர் கலர் வந்து Red red க்ரீனு.
Oh okay okay okay. At a டைம்ல அட் அ டைம்ல மூணுமே
ஆமாம் ஆமாம், அட்டன் டைமில் மூணுமே தேசிய கொடி தேசிய கொடி வரும் அது.
பாருங்க. ஓகே,
அதுக்கப்புறம் ஃப்ளாஷ் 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 ஜோக்கரு. இது வந்து நம்ம ஃபோட்டோ ஃப்ளாஷ் மணி மேலே போய் அந்த ஒரு ஜொலி மணி ஜொலிச்சு அப்படியே வெடிக்கிற மாதிரி இருக்கும்.
flash okay super.
அதுக்கப்புறம் பிங்க்கு, அது வந்து pink pink shot bro.
Okay,
இது வந்து டுவெல் ஸ்டெப்பு.
இதுலயுமே ஓகே,
இது வந்து ஸ்டார்வெலோட ஒரு பால், அதாவது எல்லாரும் ஒரு பால் போகும். இதில் வந்து ஒரு பைப்லேயே மூணு பால் போகும் ப்ரோ.
ஒரு பைப்புல மூணு பால்.
மூணு பால் போகும். அதே மாதிரி த்ரீ பீஸ் உள்ளது.
ஓகே
அது வந்து வடிவேலில் உள்ள த்ரீ பீஸ் உள்ளது. இது வந்து எல்லாத்துக்குமே தெரியும், டென் இன்ட்டு டென்னு சொல்லுவாங்க.
ஓகே, நம்ம ஐபிஎல்ல போடுற மாதிரி.
ஆமாம், ஐபிஎல் போகிற மாதிரி இருக்கும்.
ஓகே, super bro.
இது வடிவேலோட பிராண்டு தான். இது நம்ம த்ரீ பீஸோட இது.
Okay
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பைப் ஐட்டம் வந்து நம்மகிட்ட நிறைய ஐட்டங்கள் இன்னும் இருக்குது ப்ரோ. இன்னும் நீங்கள் இன்னும் coverage பண்ண முடியல, கடைகள் வைக்க முடியல, தனியாக குடோனில் வச்சிருக்கோம்.
okay, கண்டிப்பா டெஃபினட்டா
அடுத்து கிருஷ்ணாவோட பைப்புமே வச்சிருக்கோம் ப்ரோ.
கிருஷ்ணாவோட பைப்புமே இருக்கு.
ஆமாம் ப்ரோ, கிருஷ்ணாவோட பைப்புமே நம்மகிட்ட இருக்குது.
சூப்பர் சூப்பர். இப்போ எனக்கு ஆக்சுவலா இப்போ இந்த பட்ஜெட்டிங் இந்த தீபாவளிக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு இப்போ நம்மகிட்ட பட்ஜெட் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு இருக்கக்கூடிய டவுட் என்னன்னா, மேக்ஸிமம் இப்போ ஆன்லைன் ஆர்டர் வந்து போயிட்டு இருக்கா கரண்டா?
ஆமாம் ப்ரோ, இப்போ வந்து நம்மகிட்ட ஆன்லைன் ஆர்டர் வந்து அதிகமாக போயிட்டு தான் ப்ரோ இருக்கும். அதிகமாக நம்ம நிறைய பேர்த்துக்கு சப்ளை பண்ணிட்டு தான் ப்ரோ இருக்கோம்.
ஓகே,
அதே மாதிரி நம்ம தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா இந்த நாலு ஸ்டேட்டுக்குமே நம்ம ஆன்லைன் ஆர்டர் வந்து வீட்டுக்கு, அதாவது ஹவுஸில் வெடிக்கிறதுக்குமே பண்ணிட்டு இருக்கோம்.
ம் கண்டிப்பா டெஃபினட்டா. சூப்பர் சூப்பர்
சில பேர் ஹோல்சேலுக்கு தான் நீங்கள் ஸ்டேட் விட்டு ஸ்டேட் பண்ணுவீங்களான்னு கேட்பாங்க. இல்லை, நம்ம வந்து வீட்டில் வீட்டில் வெடிக்கிறதுக்குமே நம்ம டெலிவரி பண்ணிட்டு தான் இருக்கோம் ப்ரோ.
பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி நெக்ஸ்ட் என்னன்னா பெர்சன்டேஜ் நம்மகிட்ட எத்தனை பெர்சன்டேஜ் கொடுத்துருக்கு? எல்லாருமே கேட்குற கேள்வி அதான் தான் இருக்கும்.
எல்லா இவ்வளோ வெடி காமிச்சு கடைசியாக கேட்குற ஒரே பாயிண்ட் பெர்சன்டேஜ் கணக்கு தான்.
டெஃபினட்டா.
பெர்சன்டேஜ் கணக்கு வந்து நம்ம இவ்வளோ கம்பெனி வெரைட்டிஸ் வச்சிருக்கறனால நம்மளால தொண்ணூறு தொண்ணூற்றி அஞ்சு, ஏன் எடுத்துக்காட்டு அங்கிட்டு முன்னாடி உள்ள ஒரு கடையெல்லாம் தொண்ணூற்றி ஒன்பதே போட்டிருக்காங்க. அதெல்லாம் எப்படி என்ன கணக்குகளுக்கு நம்மளுக்கே தெரியலை.
ஓகே
நம்மளோட ப்ராடக்ட் வந்து கம்பெனி ப்ராடக்டாக இருக்கா, நம்மளால செவன்ட்டி தான் பண்ண முடியும்.
ஓகே, நெட் ரேட்டை கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டான ப்ரைஸாக தான் இருக்கும்.
எழுபது பர்சன்டேஜ் நம்ம பண்ணியிருக்கோம் ப்ரோ. ஆமாம் ப்ரோ, நெட் ரேட்டை கம்மி பண்ண பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து கரெக்டான ப்ரைஸாக தான் இருக்கும்
சூப்பர் சூப்பர். நம்ம வெப்சைட்லேயும் வெப்சைட்டோட நேம் சொல்லிருங்க ப்ரோ.
ப்ரோ.
நம்மளோட வெப்சைட் நேம் பார்த்தீங்கன்னா Sri Sivalinga Crackers அப்படின்னு நீங்கள் ஆன்லைனில் போட்டாலே வந்துடும். நம்ம செவன்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்டோட பண்ணிட்டு இருக்கோம். அதில் செவன்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் போகிற ரேட்டுமே உங்களுக்கு வந்து அந்த ஆன்லைன் லிங்க்கில் வந்து காமிச்சிடும்.
இப்போ எங்க சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் நேர்ல வர்றாங்க, கண்டிப்பா ஏன்னா தீபாவளி நெருங்கிருச்சு. சப்போஸ் நேர்ல நம்ம ஷாப்பை கேட்டு வந்துட்டாங்கன்னா, அந்த மாதிரி தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் கார்ஸ்ல பார்த்தேன் அப்படின்னு சொல்லி வந்துட்டாங்கன்னா நீங்க என்ன பெஸ்ட்டா பண்ணி கொடுப்பீங்க நேர்ல வந்து? அதான் லாஸ்ட் ஒரு ஃபைவ் டேஸ் சிக்ஸ் டேஸ் இந்த ரேஞ்சுக்குள்ள இருக்கு, நேர்ல வந்துட்டாங்க, வந்து உட்காந்துட்டாங்க, எனக்கு பெஸ்ட்டா பண்ணுங்கன்னா நீங்க என்ன பண்ணி கொடுப்பீங்க?
ப்ரோ லாஸ்ட் நம்மளோட நேரில் வராங்கன்னா இந்த ஆஃபர் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்கள் கஸ்டமர் வரக்கு ஒரு ஆஃபர் வந்து பார்த்துட்டிங்கன்னா தீபாவளிக்கு ஒரு ஒன் வீக்குக்கு முன்னாடி வந்து நம்ம ஸ்பெஷல் ஒரு ஆஃபர் போடுவோம். ஸ்பெஷல் ஆஃபர்னு என்னன்னு ஒன்று பார்த்துட்டிங்கன்னா எழுபது பர்சன்டேஜ் போடுற இடத்துல நம்ம பில் அமௌண்ட் வந்து அவங்க நேரில் வந்ததுக்காக அவங்களுக்கு கூட பெட்ரோல் காசு மணி, அது நானே அது கொடுக்குற மணி.
ஓகே, சூப்பர். <laughs>
இப்போ மதுரையிலேருந்து வராங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபா குறைச்சி பெட்ரோல் காசு மணி கொடுக்குறது கஸ்டமருக்கு மட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம கொடுக்குறது.
இது நேரில் வாங்கும் கஸ்டமர்களுக்கு மட்டும். ஓகே, சூப்பர்.
ஏன்னா அவங்களும் வந்து இவ்வளோ வெரைட்டிஸ் வந்து பார்க்குறதுக்கு அவங்களும் ஆர்வப்படுவாங்க.
சரி,
நல்லா இருக்கும் ப்ரோ நம்மகிட்ட பட்டாசு எல்லாருமே.
அடுத்து வந்து பேக்கிங் டிரான்ஸ்போர்ட் பத்தி பார்க்க போறோம். காலையில வரும்போதே உள்ள இருந்த பேக்கிங் எல்லாமே வெளியே எடுத்து வச்சிருந்தாங்க. ஆஹ் இது வந்து கரூர் போகுது. இந்த ரெண்டு பார்சல் வந்து கரூர், வேற வேற டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கஸ்டமருக்கு. அப்புறம் சந்தோஷ் பூந்தமல்லி, சரவணகுமார் பர்கூர், இதுவுமே பாத்தீங்கன்னா கார்த்திக் பர்கூர், இந்த மாதிரி நிறைய இதுவுமே மயிலா மயிலாடுதுறை போகுது. எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஏரியாவுக்கு.
இன்னொரு விஷயம் என்ன பார்த்துட்டீங்கன்னா ப்ரோ, நிறையா கடையில் வந்து ஷாப்பில் வந்து குடோன் இருக்காது.
ம்
அவங்க வந்து ஆன்லைன் பேக்கிங் பிடிச்சோடனே ஒன்றும் லேட்டாக பண்ணுவாங்க, இல்லையா அவாய்ட் பண்ணுறதுக்கே பார்ப்பாங்க.
ஓகே, ஆ
எனக்கு ஏழாம் தேதி வரை இருக்குது, எட்டாம் தேதி வரை இருக்கா, அவாய்ட் பண்ணாமல் நம்ம ஒரு நிமிஷம் இங்கிட்டு வாங்க.
சரி சரி, அப்படி வாங்க.
நம்ம குடோன் இந்த இருக்குல்ல ப்ரோ, இந்த குடோன்ல வந்து நம்ம டெஸ்ட் பீஸ் ஆன்லைன் பேக்கிங் பண்ணி நம்ம, அதாவது எனக்கு வந்து தீபாவளிக்கு எனக்கு ஒரு ஒன் வீக்கு முன்னாடி அனுப்பிச்சு விட்டா போதும்னு சொல்லுவாங்க.
இந்த பாருங்க, அப்படி கேட்குறவங்களுக்கு ஆ
பேமெண்ட் அனுப்பிச்சு விட்டவங்களே எனக்கு ஒன் வீக் அனுப்பிச்சு விடுங்க, வீட்டில் சில்ட்ரன்ஸ் வந்து உடனே எடுத்து போட்டுருவாங்க, எனக்கு திரும்பி வெளிவாங்க, எனக்கு பட்ஜெட் இதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நம்ம அந்த குடோனில் வந்து பேக்கிங் பண்ணி அந்த குடோனில் வச்சிருவோம் ப்ரோ.
ஆ ஓகே ஓகே ஸ்டாக் பண்ணிடுவோம். ஓகே, அவங்க எப்போ கேட்குறாங்களோ அந்த டைம் நம்ம
ஆமாம், குடோனில் ஸ்டாக் பண்ணிடுவோம். அவங்க அவங்க எப்போ கேட்குறாங்களோ நம்ம அந்த டேட்டில் போட்டு விட்டுருவோம். ரெண்டாவது வந்து டெலிவரி வந்து நம்ம இப்போ போட்டு விட்டோம்னா ஒரு பெட்டிக்கு வந்து ஐநூறுரூவா வாங்குவாங்க, இல்லை முந்நூறுரூவா வாங்குவாங்க.
ஓகே ஆ ம்
நம்ம அந்த தீபாவளி சமயம் போட்டு விட்டோம்னா ஐநூறுரூவா பெட்டிக்கு வாங்குற சார்ஜ் வந்து ஆயிரம் ரூபா வாங்குவாங்க, முந்நூறுரூவா பெட்டி வாங்குறதுக்கு அறநூறுவா வாங்குவாங்க.
பா எப்போ
அந்த நம்ம முன்னக்கூடியே சொல்லிடுவோம், நாங்கள் ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கு நாங்கள் தயார், ஆனால் அந்த பெட்டிக்கு அமௌண்ட் கூட வந்துச்சுன்னா அதை நீங்கள் தான் பார்க்கணும் அப்படின்னு முன்னாடியே நாங்கள் சொல்லிடுவோம் அதை.
ம் முடிஞ்ச அளவுக்கு குயிக்காக நேரில் வந்து வாங்குறவங்க நேரில் வந்து வாங்கிக்கோங்க. இல்லை மேபி ஆன்லைனில் வர முடியல அப்படின்னா நீங்கள் வெப்சைட்டில் செக் அவுட் பண்ணுங்க. அவங்க பார்சல் போடுறதுலேருந்து இப்போ கூட கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா அவங்க ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்காங்க. க கம்யூனிகேஷன் வந்து சொல்லிட்டே இருக்காங்க. உங்கள் டிரான்ஸ்போர்ட் இங்கே இருக்குது, ஆயுத பூஜை வந்ததுனால ஒரு ஒரு பேக் இன்னைக்கு கூட டெலிவரி ஆகலைன்னு சொல்லி கால் பண்ணி கேட்டிருந்தாப்புல. அதுக்கு கூட தம்பி தம்பியாப்புல பேசிக்கிட்டு இருந்தாப்புல, இல்லை உங்களுக்கு ரெடி ஆயிருச்சு, ஆக்சுவலாக பேக் எங்கே இருக்குன்னா மதுரையில் இருக்கு, உங்களுக்கு வந்துரும்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்க.
ஆமாம்
ஸோ அது எல்லாமே அவங்க ஏ டு செட் வந்து ஃபாலோ பண்றாங்க.
ஆமாம்
நீங்க ஆர்டர் போடுற மாதிரி இருந்தீங்க நினைச்சிங்க அப்படின்னா வெப்சைட் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அண்ட் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கேன். நீங்க என்னென்ன ப்ராடக்ட் வேணுமோ நீங்க இப்போ லிஸ்ட் அவுட்ல பார்த்தல நீங்க செக் பண்ணி நீங்க சொன்னீங்க அப்படின்னா அவங்க வித்தின் எவ்வளவு நாளைக்குள்ள இங்க இருந்து டிஸ்பேச் பண்றீங்க?
ப்ரோ நம்ம வந்து இப்போ இன்னைக்கு ஆர்டர் பண்ணி நம்மளுக்கு பேமெண்ட் போட்டாங்கன்னா நம்ம நைட்டு உட்காந்து ஆன்லைன் டெலிவரி தான் பண்ணுவோம் ப்ரோ.
சூப்பர். ஓகே,
நைட் ஒர்க் முடிச்சோடனே நம்ம மார்னிங் வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அப்படியே ஒரு ஈவினிங் வந்து லாரி செட்டில் போட்டு உங்களுக்கு வந்து எல்லார் காப்பியும் உங்களுக்கு ஈவினிங் வந்துடும் ப்ரோ.
அதிகபட்சம் ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் இல்லை த்ரீ டேஸ் தான்.
ஆமாம், ஒன் ஹவர், ஆமாம், த்ரீ டேஸ்க்குள்ளே உங்கள் கையில் அந்த பொருள் வந்துடும்.
தமிழ்நாட்டில் எங்க இருந்தாலும் சரி.
தமிழ்நாட்டில் ப்ரோ, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, நீங்கள் எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, மூணு நாள் உங்களுக்கு டெலிவரி உங்கள் கையில் இருக்கும்.
ஓகே,
அந்த வெடி வந்து
இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். யூஸ்ஃபுல்லாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு காமிச்ச crackers எல்லாமே உங்களுக்கு டிஃப்ரெண்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இந்த வீடியோ மஸ்டா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. தீபாவளியை சேஃப் அண்ட் செக்யூரா கொண்டாடுங்க. அடுத்த அப்டேட்டில் தரமா முன்னாடியே இறக்குறோம். இறக்குறோம்ல ப்ரோ, வச்சு செய்யறோம்.
இறக்குறோம் ப்ரோ.
நன்றிங்க.